பழைய உடன்படிக்கையில் இருக்கும்போது பாருங்களேன், கொஞ்ச நேரம் அதில் இந்த பக்கம் கதவுக்கு வெளியில் வந்துடுறது, இந்த பக்கம் வந்துடுறது. சில நேரம் என்ன பண்ணிடுறது, கதவுக்கு அந்த பக்கம். சபைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இந்த பிரசங்கம் ஓடும். உன் மேல என்ன வரும், இவங்க வந்து எந்த கதவுக்கு இந்த பக்கம் இருக்கிறாங்க, லெஃப்ட் சைடு இருக்கிறாங்க அப்படி வச்சுக்கலாம். நடுவில் கதவு இருக்குன்னு வச்சுக்கலாமே, அது வழியாக நுழைஞ்சு இந்த பக்கம் வந்துக்கலாம். அப்படி அங்கே போய் உட்காந்துப்பாங்க கொஞ்ச நேரம். இதே இவங்களுக்கு புதிய உடன்படிக்கையின்படி இவங்களுக்கு எதாவது வேணும்னா எபேசியர் 1:3 எடுத்துருவாங்க.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ம்
அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
ம் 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 எப்படி பாருங்க, மற்றவங்களுக்கு அப்படின்னு வரும்போது இல்லை என்றால் தீர்க்க முடியாத பிரச்சனை, இல்லை என்றால் அந்த பிரச்சனைக்கான பதில் தெரியலை அப்படிலாம் வரும்போது டகால் என்ன பண்ணிடுவாங்க, கதவு வழியாக லெஃப்ட் சைடு வந்துடுவாங்க. இங்கே வந்துட்டு இது வந்து என்னதான், அப்பா அம்மா செஞ்ச பாவம் சாபம், அதனால தான் எனக்கு என்ன பண்ணியிருக்குது, பிரச்சனைகளும் போராட்டங்களும் வந்திருக்கிறது.